அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னா வந்து என்னுடைய நீண்டகால நண்பர் லக்ஷ்மண் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கா. அப்படி வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்துக்கு அப்புறம், ஏன்னா நான் அவ்வளோ பிரமிச்ச ஒரு ஒளிப்பதிவாளர். முதல் திரைப்படத்திலிருந்து அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நெஞ்சில் துணிவுதான் ஒரு படம் பண்ணோம். சினிமாவை ரொம்ப அதிகம் நேசிக்கக்கூடிய நான் பார்த்த சில மனிதர்கள்ல லக்ஷ்மண் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தன். சினிமாவை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டான் அப்படி. ஸோ லக்ஷ்மண் இந்த படத்தில் ஒளிப்பதிவு பண்ணதுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அப்புறம் வந்து சுந்தர் வந்து நான் வந்து உதவி இயக்குனராக வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது அப்பவே வந்து நான் ஒரு அசிஸ்டன்ட் ரைட்டர்ஸ் நான் நமக்கு பழக்கமானவங்க அப்படின்னு பார்த்தா சுந்தர் ரொம்ப முக்கியமானவர். ஹரிசாட்டெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இந்த திரைப்படத்தை வந்து அழகாக கையாண்டு ஒரு ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. ஒரு திரைப்படத்தை அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வரதே மிகப்பெரிய சவால் ஒவ்வொரு இயக்குனருக்கும். அந்த வகையில் வந்து சுந்தரை நான் பாராட்டுறேன். கண்டிப்பாக இந்த படம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜானர்ல, ஹாரர் த்ரில்லர் அப்படின்னாவே வந்து எல்லாருக்குமே ஒரு சேஃப் ஜோன் இருக்கும். நிச்சயமா இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். தயாரிப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி இந்த படத்துல வந்து ஹீரோவா நடிச்சிருக்க ஆரி எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு ஊர் பற்று இருக்கும், நம்ம ஊரா அப்படின்ட்டு. அப்படி வந்து நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பழனி. ஸோ அந்த பழனியிலிருந்து ஒரு ஹீரோ தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு நான் கேள்விப்படும்போது ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். ஆரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
ஆமாதான், மாபெரும் படைப்பாளி. எல்லாருக்கும் வணக்கம். ஆரி வந்து சும்மா ஃப்ரேம் வச்சாலே ஒரு ஒரு அழகா இருக்கிற, அழகுனா ஒரு அந்த உள்ள இருக்க தன்மை, ஒரு சென்சிபிளா இருக்கிற ஒரு அருமையான நண்பர். எல்லா ஆக்டருக்கும் அந்த மாதிரி நம்ம ஷாட் வச்சிட முடியாது. நிறைய இன்புட்ஸ் கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணும், இந்த சீன் என்ன, அதெல்லாம் சொல்லி தான் நம்ம ஒரு விஷயம் வாங்க முடியும். ஆனால் ஆரி வந்து ஃப்ரம் டே ஒன் நான் பார்த்துட்டே இருக்கேன். அவன் சும்மா உட்கார்ந்து இருந்தாலே வந்து அந்த ஃப்ரேம் வந்து பயங்கர ஒரு கனம் வந்துடும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆரிய. ஆரிக்கும் எனக்கும் வந்து ஒரு 20 இயர்ஸ் நட்பு இருக்கு. இப்போ சேரன் சாரும் நானும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அது பரத் வேற பக்கத்துல உட்காந்துருந்தாரு. அழகா இருக்கிற பயமா இருக்கிறது காம்பினேஷன் அப்படின்னு சொல்லி சேரன் சாருக்கு இன்னும் அந்த பயம் போல. அப்பவே ஆரி வந்து சேரன் சாருக்கு வந்து பர்சனல் ட்ரைனரா இருந்தார். இப்போ வந்து சாட் ஜிபிடி இந்த கூகுள் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ற நிறைய ஹெல்த் டிப்ஸ் வந்து அப்போ அவன் எங்கிருந்து எடுத்தானே தெரியாது. அவன் நிறைய விஷயம் சொல்லுவான். வாட்டர் பாட்டில் வந்து ப்ளூ பேப்பர் சுத்தி மாடியில வச்சு தண்ணி கொடுப்பான், என்னெல்லாமோ பண்ணி அந்த ஆட்டோகிராஃப்க்கு வந்து சேரன் சார் ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு போர்ஷனுக்கும் வந்து வேற வேற ஆளா மாத்துனது வந்து ஆரியோட பெரும் பங்கு இருக்கு. ஸோ அப்ப இருந்தே எனக்கு பழக்கம் ஆரி. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அவனோட க்ரோத் ஃபுல்லா நான் பார்த்துட்டே இருக்கேன். இப்போ நானும் ஆரியும் சேர்ந்து காட்ஸ் அண்ட் சோல்ஜர்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம். அதுல பரத்தும் வந்து ஒரு சரியான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப வருஷமா ஒரு சினிமால வந்து எல்லாருமே சேர்ந்து டிராவல் பண்றோங்கிறதே வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு மூலையில இருந்துட்டு இருக்குன்றது வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறோம் எல்லாருமே. அண்ட் இந்த படம் வந்து மெயினா இங்க வந்தது வந்து ஆரிக்காக தான். ஏன்னா ஒரு படத்தை ஓன் பண்ணிக்கிறதுங்கிறது வந்து இப்ப யார்ட்டையுமே இல்லை. எல்லாருமே வந்து ஒரு கடமைக்கு வந்தோம், ஒரு டேட் ஃப்ரீயா இருக்குன்னு நடிச்சோம், ஏதோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க போனாங்கன்ற மாதிரி இருக்கும்போது ஆரி வந்து A to Z அதில் இன்வால்வ் ஆகி I think பணம்லாம் கூட போடுறாருன்னு கேள்விப்பட்டேன். ஆமா. ஸோ அந்த அளவுக்கு என்னன்னா ஒரு ப்ராஜெக்டை ஓன் பண்றதுக்கு வந்து யாரும் டெக்னீஷியன்ஸோ இல்லை யாருமே இல்லை இப்போ. அது வந்து ஒரு நடிகர் பண்றாருன்றப்போ சத்தியமா அவங்களுக்காக நம்ம வந்து கூட வந்து நிக்கணும்னு ஒரு ஆர்வம் வருது. அதுக்காக தான் இங்க வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் ப்ரொடியூசர் பேசின பேச்சு கேட்டு பயங்கர ஃபேன் ஆயிட்டேன். இவ்வளவு இன்னசென்ட்டா ஒரு ப்ரொடியூசர் வந்து வணக்கம் வணக்கம்னு எல்லாருக்கும் சொல்லி ஓகே. அண்ட் மேடையில் இருக்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஃபைட் மாஸ்டர்லாம் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். பிரஜின் எவ்வளோ வருஷமா பழக்கம், சேர்ந்து ஒர்க் பண்ண ட்ரை பண்ணிருக்கோம். கதிர் பயங்கர ஃபேன் தான். அண்ட் டைரக்டர் சுந்தர் சார் ரொம்ப இனிமையான ஒரு நண்பர். ஸோ எல்லாருக்குமே இந்த படம் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கான மியூசிக் டைரக்டர் எவருக்குமே எல்லாருக்குமே அடுத்த ஸ்டெப்புக்கான ஒரு விஷயமா இது அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சேரன் சார் அழகா இருக்கிற பயமக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் ஒரு ஷூட் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா நான் ஆரிக்காக தான் அவசரமா ஓடி வந்தேன். ஸோ அதனால நான் வந்து எல்லாத்தையும் விடைபெற்று கிளம்புறேன். நண்பா சுசீந்திரன் எல்லாருக்கும் thank you. Siva பாய், எல்லாருக்கும் நன்றிண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான நாள். Good evening. Hari, Milton sir சொன்ன மாதிரி இவ்வளோ வருஷம் நம்ம வந்துட்டு இண்டஸ்ட்ரியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ I think இந்த படம் கிரைம் த்ரில்லருக்கு எப்பவுமே ஒரு சின்ன ஒரு, ஏன்னா என்னோட கெரியர்ல எனக்கு தெரிஞ்சோ தெரியாமே லாஸ்ட் ஒரு 7 படமாக வந்துட்டு த்ரில்லர் படமாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு சின்ன மினிமம் கேரண்டி இருக்கு. கரெக்டான ஸ்க்ரீன் பிளேயோட ஒரு அழகான ஒரு ப்ரொமோஷன்ஸ் இருந்ததுன்னா அந்த படம் மினிமம் கேரண்டியாக ஓடும். அது எல்லாமே இந்த படத்தில் இருக்கு. அண்ட் டைட்டில் டிசைனுமே ரொம்ப நல்லா இருக்கு, fourth floor. So wishing you all the best. Of course நம்ம காட்ஸ் அண்ட் சோல்ஜர்ஸ் ப்ரொமோஷன்ஸ்லேயே சந்திப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணியிருக்கோம் மில்டன் சார் படத்துலையும். ஸோ மொத்த டீமுக்கும் நம்மளோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த சக்ஸஸ் மீட்டு கூப்பிடுங்க. Thank you, thank you.
Mano Creations ராஜா சாரோட ஃபோர்த் ஃப்ளோர்.
ராஜா சார் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ண வேண்டியது ஒரு டிஸ்கஷனில் போனோம். பட் நல்ல மனிதர், நல்ல ஒரு ப்ரொடியூசர், ஒரு கதைக்கு என்ன தேவையோ கரெக்டாக பண்ணிடுவார் கண்டிப்பாக. அது வந்து கொஞ்சம் குறைங்க ஏற்றுங்க அப்படி சொல்கிற ஒரு ஆள். திருப்பூர்ல வந்து ஒரு படம் பண்ணிட்டு நான் போனோம் சொல்லாமல் குடும்பத்தோட ஃபுல் சப்போர்ட்டோட ஒரு நல்ல படம் பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் வந்து லக்ஷ்மணன் ப்ரோவும் எனக்கு வந்து கேமராக்கு நல்ல பழக்கம் தான், ரொம்ப வருஷமாக நல்ல நண்பர். இதையும் தாண்டி இன்னைக்கு வந்த முக்கியமான காரணம் என் மச்சான், என் நண்பன் ஆரி. ஆரிக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கேன். 2002 நாங்கள் ரெண்டு பேருமே மிஸ்டர் சென்னை ஃபைனலிஸ்ட் நாங்கள் ஆரம்பித்தோம் மாடலிங்கில். ஆரிக்கு ஞாபகம் இருக்கும் அந்த மேடை. அதுக்கப்புறம் ஆரி வந்து பிக் பாஸ் போயிட்டு டைட்டில் வின் அடித்தார். ஒரு ட்ராக் சேரன் சார் சொன்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்டராக வந்தார். மிக கடினமான உழைப்பாளி, நல்ல நடிகன், நல்ல நண்பன், நல்ல மனிதர். எந்த ஒரு ஈகோ இல்லாமல் யார் என்ன ஹெல்ப் கேட்டாலும் இறங்கி தான் படம் இல்லாமல் மற்ற படத்துக்கும் போய் எந்த ஒரு விஷயமும் பேசுவார். சமீபத்தில் கூட நாங்கள் அந்த பிக் பாஸ் நான் போனப்போ கூட ஒரு பிரச்சனை வந்துச்சப்போ ஒரு விஷயமா பேசினார். இல்லை மச்சான், நீ உள்ளே போகணும்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கலாம்ல. உள்ளே போனப்போ தான் பிரச்சனை வரும்னு எனக்கே தெரியாத, நான் எங்கேருந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறது? அதனால எல்லா விதத்துலையும் அதாவது ஒரு மனிதன் என்சைக்ளோபீடியா வேணா சொல்லலாம் ஆரிய. கண்டிப்பா எந்த விஷயம் இல்லை, எந்த விஷயமும் கேட்டாலும் சேரன் சார் சொல்ற மாதிரி அதை எந்த ஈகோவும் பார்க்காம இந்த வேலை தான் பண்ணணும், இல்லை சினிமாக்குள்ள நான் இருக்கணும், எனக்கு சினிமா மட்டும்தான் தெரியும் சொல்ற ஒரு நல்ல நண்பன், நல்ல மனிதர். அதுக்காக இந்த படம் நல்லபடியாக ஓடணும் நான் மனசார வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. அதுக்கு முன்னாடி சேரன் சார் சொன்ன மாதிரியே உண்மையால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆரி மாதிரி தான் என் படம் ஓடிடாதா, ஒரு கும்பாபிஷேகம் மாதிரி ஓடாதா, ஆரி படம் நல்லா ஓடணும், நானும் அவனும் டிஸ்கஸ் பண்ண விஷயம் இல்லை. எல்லா நடிகர்களும் நல்லா இருக்கணும், எல்லா திரைப்படம் சின்ன சின்ன திரைப்படம் பெருசாக வரணும், அப்புறம் அரசாங்கத்துக்கு வச்ச கோரிக்கை நல்லபடியாக வரணும். அந்த இடத்துல சேரன் சார் கூட நான் கொடி பிடிச்சி கண்டிப்பாக நான் நிற்பேன், எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும், எல்லா ஹீரோ நல்லா இருக்கணும், எல்லா டெக்னீஷியனுக்கும் அவங்களோட அன்னம் கிடைக்கணும். வாய்ப்பளித்து நன்றி. அன்பேஷம், thank you. Fourth floor வெற்றி பெற வாழ்த்துக்கள். கல்லா கட்டட்டும் ராஜா சார், thank you.
அவங்க ஒளிப்பதிவாளர்னாங்க. அது முன்னாடி சேரன் சார் பேசினதுலேருந்து என்ன பேசணும்னு நினச்சதுன்னு மறந்துட்டேன். ஆக்சுவலாக பிளான்டாலாம் வரல. But sir, hats off to you sir. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நானும் தனஞ்சயன் சாரும் இப்போ அதை பற்றி தான் பேசியிருந்தோம். உண்மையிலுமே இந்த படத்துக்கு நான் இந்த விழா நாயகன், இந்த இசை, இது அந்த விழாலாம் தாண்டி ராஜா சார் வந்து அவர் ஒரு குழந்தை மாதிரி. அவர் இந்த படம் மூலியமா தான் எனக்கு பழக்கமா தெரியும். பட் அவரோட வெறி எனக்கு தெரியும் சார். இந்த படத்தை கொண்டு போய் எப்படி அவர் சேர்ப்பாரு, அதை இந்த ரிலீஸ்க்கு கொண்டு வந்த இந்த விழாக்கு நான் இன்னைக்கு வந்த காரணம் வந்து அவருக்காக மட்டும்தான், என் இசைக்காகவோ அதுக்காக கிடையாது. பட் யா, கண்டிப்பாக இது உங்களுக்கு நடக்கும் சார். இந்த படம் உங்களுக்காக, இந்த படம் எங்களுக்கெல்லாம் ஜெயிக்குதோ இல்லையோ, உங்களுக்காக இது ஜெயிக்கும். எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்கும் சின்ன படங்கள் எப்படி வளர்ந்து வரணும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க சின்ன படங்கள்லாம் ஜெயிச்சாதான் நாங்க ஜெயிக்க முடியும். ஒரு 47 படம் பண்ணியிருப்பேன். அதுல ஒரு 30 படம் என்னோட இசை எங்க போச்சுன்னு எனக்கு தெரியாது. என்னோட நாலு செவுத்துக்குள்ள, என் ஸ்டுடியோக்குள்ள மட்டும்தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு மட்டும்தான் தெரியும். அதெல்லாம் இதெல்லாம் ஜெயிச்சாதான் அதுவும் ஜெயிக்கும். ஸோ இது ஜெயிக்கணும் சார், ஜெயிக்கும். இன்னைக்கு நீங்க பேசினது உங்க இந்த உலகத்துக்கு கேட்கும், அது மாறும் சார். அண்ட் மேடையில் இருக்க எல்லா பெரியவங்க, வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்ததுக்கு. இவங்கெல்லாம் been big directors, producers, big inspiration, lot of respect for them. And இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாக நான் ஆரி ப்ரோவோட ஒரு படம் பண்ணணும்னு நினச்சி, அது இவ்வளோ வருடங்கள் கழித்து எனக்கும் அவருக்கும் நடந்திருக்கு. He's more like a brother to me. எல்லாமே சொன்ன மாதிரி the most dedicated, sincere actor, not only in acting. அவர் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, டைமிங்லேருந்து, அவர் பேசுகிற வார்த்தைகள்லேருந்து எல்லாமே யோசிச்சு ரொம்ப நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். I learn lots from you இந்த படத்துலேருந்து. Very happy to be working with you in this மூவிங்க. இந்த படத்துலேயே இருக்கிறதுலே ரொம்ப ஒரு பேஷண்டான ஒருத்தர்னா நம்ம டைரக்டர் தான். அதான் பாருங்க, பின்னாடி போய் உட்காந்துட்டாரு. ஓ சாரி. நிறைய தடவை நான் ஸ்டுடியோக்கு போய் வேலை செஞ்சதோட அவர் தான் என் ஸ்டுடியோல போய் உட்காந்துருக்காரு. அதுக்கு நான் உங்களை வெயிட் பண்ண வைக்கல சார். இல்லை, ஜென்ரலாக ஒரு சீன் பண்ணுறோம், ஒரு ரீல் பண்ணுறோம், அதை போய் திரும்பி திரும்பி பார்க்கணும். இந்த படம் வந்து ரொம்ப நாளாக போயிட்டு இருக்குந்தாலும் மியூசிக்கில் என்ன மாற்றலாம், அவ்வளோ ஆர்வம், அவ்வளோ இது. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அண்ட் என்னோட நெருங்கிய நண்பர் லக்ஷ்மன், we are getting united after போடா போடிக்கு அப்புறமா சேர்றோம். So very very happy to be there. All the technicians எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. Thank all my singers, Aditya RK, Srinisha, Chinnu. அவர் வந்து ஒரு மெக்கானிக்காக தான் நான் வந்து பார்த்து அவர் இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு பண்ண, அதுக்கப்புறமா அவர் ஜீ தமிழ் மியூசிக்கில் வந்து ஒரு பெரிய சிங்கர் ஆயிட்டாரு. என்னோட ஆஸ்தான ஒரு லிரிசிஸ்ட் வந்து கு கார்த்திக். அவர் எப்பவுமே ஒரு படத்துக்கு ஒரு பாட்டு இவரை எழுதிட்டோம்னு சொல்லுவேன். அந்த படத்துக்குள்ள போய் பழகினோடனே அந்த டேரக்டரோட ஃப்ரெண்டா எல்லா பாட்டும் அவர் எழுதிடுவாரு. இன்னைக்கு வந்தோடனே தான் எங்களுக்கே தெரியுது, மூணு பாட்டு எல்லாமே அவர் தான் எழுதியிருக்காருன்னு. என்னென்ன பாட்டுன்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கோம். பட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு for being here and thank you all for the press for supporting me. Thank you.
The entire team, my dearest brother Dharan and dearest friend Ari. Congratulations, all the best.
In பேர் பிரசீதா குமரன். ஒரு படம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே எவ்வளோ அந்த மண் ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஒரு தயாரிப்பாளர்களும் அந்த மரம் அந்த வேர் தான் வந்து ஒரு ஒரு இயக்குநர்களும், அந்த மரத்துல இருக்கிற ஒரு ஒரு கிளைகள் தான் இங்கே ஒர்க் பண்ற ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே. இலை வந்து நம்மள மாதிரி இருக்க ஆடியன்ஸ் தான் வந்து இங்கே இருக்கிற இலைகள். அது கொட்டுதேன்னு சொல்லி சேரன் சார் சொன்னார் இல்லையா, பாடம்லாம் சிலது போகல வரலன்னு, அது இருந்திருந்தா கொஞ்சம் கேட்டிருப்பாரு. இலை வந்து கொட்டதாங்க செய்யும், ஆனால் திரும்பவும் முளைச்சி வரும். ஸோ இங்கே இருக்கிற தயாரிப்பாளர் சங்கத்தில் இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்கிறதுனால தான் நான் லாஸ்ட் டைமும் செயற்குழு உறுப்பினராக நின்று இந்த முறையும் நிற்கிறோம். அவர் ஆசைப்பட்ட மாதிரி நாங்கெல்லாம் அங்கே போய் உட்கார்ந்தோம்னா யாரும் வந்து ஒரு சேர் கூட கிடையாது. ஸோ ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு மரியாதை எதுவுமே அங்கே இல்லை. அதெல்லாம் கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முறை நான் வந்து நாமினேஷன் பண்ணியிருக்கேன். ஒரு 5 பேர் இண்டிவிஜுவலாக நிற்கிறோம். நிறைய டீம்லேருந்து எங்களையும் கூப்பிட்டாங்க. சேரன் சார் வருத்தப்பட்ட மாதிரி அது சில விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த முறை நான் நிற்கிறோம் இண்டிவிஜுவலாக ஒரு 5 பேர். நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நாங்கள் இவ்வளோ பெரிய ஆளுங்க, நாங்கெல்லாம் நிற்கிறோம், நீங்கள் எப்படி நிற்கிறீங்க, நிற்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்றாங்க. ஒரு ஒரு படத்துலையும் சாதாரணமா ஏதோ ஒரு கிராமத்துல இருந்து தனியா வந்த ஹீரோ இயக்குநர்கள் தான் வந்து இங்க இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துருக்காங்க. நாங்களும் 5 பேர் இங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்காக என்னென்ன பண்ண முடியுமோ, சின்ன சின்ன தயாரிப்பாளர்களுக்கு படம் ரிலீஸ் பண்ண முடியாம அவங்க எல்லாருக்கும் எல்லாம் நல்லது செய்யணும்னு தான் வந்திருக்கேன். இந்த படமும் நல்லபடியா வரணும், இதை வெற்றி விழா கொண்டாட நானும் மறுபடியும் வரணும்னு உங்க எல்லாருக்கிட்டையும் thanks. நன்றி.
நட்புக்காக எங்களை சப்போர்ட் பண்ண வந்த கெஸ்ட் எல்லாருக்குமே மிக மிக்க நன்றி. இந்த ஃபிலிம் வந்து ஒரு சொல்ல போனால் இது லுக் அண்ட் ஃபீலிங்கை பார்க்கும்போது ஒரு மிக்சடான ஒரு மிக்சட் ஜானர். இதை நாங்கள் ஃபிலிம் மேக்கிங் ப்ராசஸ்க்குள்ளே என்ட்ராகி நாங்கள் பண்ணும்போதே இது வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு கத்திக்குள்ளே நடக்கிற மாதிரியான ஒரு ப்ராசஸாக இருந்தது. நான் ராஜா சாருக்கு பர்சனலாக வந்து ஒரு பெரிய ஒரு விஷஸும் வந்து ஒரு பிரேவாட்டான பர்சன் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டை வந்து ஒரு சேஃப் ஹாரர், ஒரு சைக்கோ த்ரில்லர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிலிம்ஸ் வந்து பிஸ்னஸ் ஆகுன்றது இல்லாமல் இது ஒரு ஸ்கிரிப்டாக கேட்டதுலேருந்தே it's a very tough call for a technicians making wise இருக்கும்போது, நான் டிரெக்டரோட செகண்ட் ஃபிலிம், மியூசிக் டைரக்டர் சார் அவரோட செகண்ட் ஃபிலிம், ஹீரோட செகண்ட் ஃபிலிம்ஸ், நாங்கள் டிஃப்ரென்ஸான ஜானர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஃபிலிமோட பெர்ஸ்பெக்டிவ் பார்த்தீங்கன்னா, கதையாக பார்க்கும்போது இது ஜானர் ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி நிறைய ஒரு cheating process towards the audience and film making இருக்கும்போது அது ஒரு மாதிரியான ஒரு டிராவல். அதில் ட்ரஸ்ட் பண்ணிட்டு ஆஸ் அ ப்ரொடியூசராக அவர் ஒரு பெரிய விஷயமா இந்த ப்ராசஸ்க்குள்ள பிலீவ் பண்ணி வந்திருந்தாரு. அதே மாதிரி தான் for director it is not easy to work for this kind of a genre. ஏன்னா கரெக்டான ரூட்ல போதான்ற போது I think this Sundar brother is well prepared and it's very good human. Dharan brother, Dharan வந்து எப்படின்னா it's different form also, it's genre. ஒரு படத்தை ட்ரீட் பண்ணும்போது நீங்க பார்க்கும்போது பார்க்கலாம், ட்ரைலரோட மூடு வேற, நீங்க பார்த்த சாங்ஸ் இருக்க கண்டென்ட்ஸோட மூடு வேற. அது ஆஸ் அ விஷுவலாக நான் ஷூட் பண்ணும்போது நான் I very much happy our seeing after then பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் ஆன திங்ஸ் அது வந்து பைலப் ஆகி வந்திருக்குன்னு. ஒரு பெரிய மூட் ஷிஃப்ட்குள்ள ஷிஃப்ட் ஆகும்போது அந்த கேரக்டரை ஹோல்ட் பண்ணிட்டு, because he has his entire film making patterns and நாலேஜாக இருக்கிறதுனால தான் எனக்கு தெரிஞ்சு Aari bro is a perfect person to carry this film as an lead. நான் சொல்ல போனேன், ஏன்னா இது ஜஸ்ட் வந்து அந்தந்த டேக்கு வந்து ஒரு அந்த கேரக்டர் ஹோல்ட் பண்ணி பண்ணாம தான் என்டையர் ப்ராசஸ் ஆஃப் the ஃபிலிமும் அந்த ஸ்டோரிக்குள்ள அவர் உள்ள ட்ராவல் ஆகிறது ஒரு ஆல்மோஸ்ட் is a film maker நான் தான் சொல்லுவேன். அந்த ப்ராசஸ் இருந்ததுனால it is happen. Other technicians, everybody I work, I'm very much happy. Thanks for all for coming and supporting us. We need your support lot. Bye.
அந்த படத்தோட தயாரிப்பாளர் இன்னைக்கு வரல, அவர் போயிருக்கார். அவரோட சார்பாக என்னுடைய ராமு சார் வந்திருக்காரு. அந்த படத்தை சிறப்பாக அமைச்சது. மூணாவது ராஜா சார். ராஜா சாரை வந்து நான் அண்ணன்னு சொல்கிறதா இல்லை ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் ஆனால் ஒரு பெரிய நட்பு இந்த படத்துக்குள்ளே ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் கதையை வந்து இது ஒரு ஜேனர் மிஸ்டேக் உள்ள படம். அது அதை எப்படியும் புரிய வைக்கிறதுன்னு யாருக்குமே புரியாது. அந்த கதையை வந்து முதல்ல கேட்ட உடனேயே ஆரி சார் வந்து இந்த கதைக்குள்ளே வந்தார். ஏன்னா இது வந்து ஒரு ஹாரர் படம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஹாரர் படமாக இருக்காது, அது த்ரில்லர் படமாக இருக்கும். அப்புறம் த்ரில்லராக மூவ் ஆகிட்டு இருக்கும்போது அப்படியே கமர்ஷியல் ரூட்டுக்குள்ளே போகும். இப்படி என்னென்னு எங்கே போய் நான் கதை சொன்னாலும் இது என்ன ஜேனர் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜேனருங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே அந்த நிற்கும் போது ஆரி சார் தான் அந்த கதை மேலே நம்பிக்கை வச்சு உள்ளே வந்தார். அது மட்டும் இல்லை, இந்த படம் வந்து ஒரு சின்னதாக ஆரம்பித்த படம். அந்த படத்துக்கு அப்புறம் இதை பெருசாக ஆக்குனதும் ஆரி சார் தான். ஏன்னா இந்த படத்தில் நான் ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும்னா முதல்ல வந்து என்னுடைய தயாரிப்பாளர் ராஜா சார் அவங்களுக்கும், அடுத்து ஆரி சார் அவங்களுக்கும், அப்புறம் மூணாவது வந்து என்னுடைய உதவி இயக்குனர் ஜெயகாந்த். ஜெயகாந்த் மூலமாக தான் அந்த ப்ராஜெக்ட் முதல்ல செட் ஆச்சு. அப்புறம் அதுக்குள்ளே தான் எல்லாருமே வந்தாங்க. நான் என்னுடைய நண்பர் லக்ஷ்மணா இருக்கட்டும், சூரி சாராக இருக்கட்டும், இது எல்லாருமே வந்து ஒரு நண்பர்களாக சேர்ந்து தான் அந்த படத்தை பண்ணியிருக்கோம். அது ஒரு தயாரிப்பாளர் ஒரு டெக்னீஷியனே கிடையாது. இன்னொரு இந்த கதையில் வந்து முக்கியமாக வந்து டேஞ்சர் மணி. அந்த கதையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும். அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து ரெண்டு மாறுதலான ஒரு ஃபைட்டாக இருக்கும். அந்த ஃபைட்டுக்குள்ளே எதுவுமே நீங்கள் கண்டுபிடிக்க கூடாதுங்கிற மாதிரியான ஒரு ட்விஸ்ட் இருக்கும். ஸோ அதை வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தது வந்து அதுக்கடுத்து தரன் சார். இந்த படத்துக்கு வந்து ஜேனருக்குங்கிற பார்த்தா ஒரு நம்ம லக்ஷ்மண் சொன்ன மாதிரி தான் ட்ரெய்லர் ஒரு ஜேனரில் இருக்கும், சாங் ஒரு ஜேனரில் இருக்கும். ஸோ இதெல்லாம் கலந்து ஒரு படமாக தான் இந்த படம் வந்திருக்கு. பட் உங்கள் எல்லாத்தையும் இந்த படம் வந்து திருப்திப்படுத்தணும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த படத்தை மீடியா கிட்ட கொண்டு போகிறதுக்கு இதில் மிஸ் பண்ணது வந்து ஒரு குழந்தை, அந்த சின்ன குழந்தை ஸ்ரீ வர்ஷினி, அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஏன்னா நைட்டு இந்த படம் ஃபுல்லாகவே நைட் ஷூட் தான். 2 மணிக்கு எழுப்போம், 3 மணிக்கு எழுப்போம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கூடவே இருந்து அந்த படத்தை நாங்கள் மற்றபடி மற்ற எல்லா நண்பர்கள்லாம் இருக்காங்க. முக்கியமாக அந்த படம் இத்தனை நாள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே அந்த படத்தை வந்து நாங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். எந்த டைமும் கண்டினியூஸாக ஷூட்டிங் இருக்க முடியாது. பட் எந்த டயத்தில் ஷூட்டிங் இருந்தாலும் உடனே வர்ற என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் திரு பாண்டியன்லேருந்து தாமஸ்லேருந்து எப்போ கூப்பிட்டாலும் அடுத்த நிமிஷம் வந்து நிற்பாங்க. ஸோ என்னோட ஐடிஸ் முருகன் விட்டு போய் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கணும், தேவாகிவானு. ஸோ என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு முதல்ல நன்றி. இந்த படத்தை எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். நன்றி.